விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
பங்களாதேஷில் இடம்பெற்ற போராட்டங்கள், அதற்கு பிறகான வன்முறைகள், எத்தனை பேர் உயிரிழந்தார்கள், ஷேக் ஹசீனாவுக்கு என்னென்ன பிரச்சனைகள் ஏற்பட்டன, இது தொடர்பாக ஏராளமான விஷயங்களை நாங்கள் உங்களோடு பகிர்ந்திருந்தோம். ஷேக் ஹசீனா வந்து தன்னுடைய பிரதமர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு இந்தியாவிலே தஞ்சம் புகுந்திருக்கிறார். இதனைத் தொடர்ந்து முகமது யூனிஸ் தலைமையில் இடைக்கால அரசு நியமிக்கப்பட்டிருக்கிறது. இதில் இருபத்தொரு பேர் இடம் பிடித்திருக்கிறார்கள். ஷேக் ஹசீனா மீது கொலை குற்றச்சாட்டு பதியப்பட்டிருக்கிறது. பங்களாதேஷ போர் குற்றச்சாட்டு நீதிமன்றம் இது தொடர்பாக விசாரணை நடத்தி வருவதாக தெரிவிக்கிறது. இந்த நிலையில ஷேக் ஹசீனாவினுடைய டிப்ளோமேட்டிக் பாஸ்போர்ட் ரத்து செய்யப்படுவதாக பங்களாதேஷினுடைய இடைக்கால அரசு தெரிவித்திருக்கிறது. இந்த முடிவு ஷேக் ஹசீனாவுக்கு சிக்கலை ஏற்படுத்தியிருக்கிறது. டிப்ளோமேட்டிக் பாஸ்போர்ட் வைத்திருப்பவர்கள் எந்த நாட்டுக்கு செல்கிறோம் என்பதை தெரிவிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் இப்போது டிப்ளோமேட்டிக் பாஸ்போர்ட் வந்து கேன்சல் செய்யப்பட்டிருக்கிறதுனால அவங்களுக்கு ஒரு மிக பிரச்சனையாக மாறியிருக்கிறது. பங்களாதேஷ் பாராளுமன்றம் கலைக்கப்பட்டிருக்கிறது. பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்களுக்கு டிப்ளோமேட்டிக் பாஸ்போர்ட் வழங்கப்படும். தற்போது பாராளுமன்றம் கலைக்கப்பட்டதால் ரத்து செய்யப்படுவதாக இடைக்கால அரசு தெரிவித்திருக்கிறது. இதனால ஷேக் ஹசீனா வழக்கமான நடைமுறையின்படி பாஸ்போர்ட்டுக்கு விண்ணப்பித்தாக வேண்டும். விசாரணை மேற்கொள்ளப்பட்டு அதன் பின்னர் பாஸ்போர்ட் வழங்கப்படும். இதற்கிடையில் மனித உரிமை மீறல் குறித்து விசாரணை நடத்தலாமா என்பது குறித்து மதிப்பிடுவதற்காக ஐக்கிய நாடுகள் சபை பங்களாதேஷுக்கு வருகை தர இருக்கிறது. ஆக ஷேக் ஹசீனாவுக்கு தொடர்ச்சியாக சிக்கலுக்கு மேல் சிக்கலாகவே இருக்கிறது. இப்போது அவர் பாஸ்போர்ட் எடுக்கிறேன்னு சொன்னா திரும்ப பங்களாதேஷ் போகணும். பங்களாதேஷ் போனா விசாரணைக்கு தடுத்து வைக்கப்படுவாங்க. சிக்கல் தான் இல்ல. இதே சமயம் பங்களாதேஷினுடைய முன்னாள் உச்ச நீதிமன்ற நீதிபதி ஒருத்தர் வந்து இந்தியாவுக்கு தப்பி செல்ல முயன்ற வேளையில் எல்லை காவல் படையினரால் கைது செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. அவாமி லீக் கட்சியினுடைய தலைவர் பிரோஸ் இல்லத்தில் வைத்து இவர் கைது செய்யப்பட்டிருக்கார். சில மணி நேரத்துக்கு பிறகுதான் இந்த தகவல் வெளியாகி இருக்கிறது. ஷேக் ஹசீனாவினுடைய அமைச்சரவையில் இவர் வந்து முக்கிய பங்காற்றியவர் அப்படின்றதும் குறிப்பிடத்தக்கது. தாய்லாந்திலிருந்து ஒரு முக்கியமான விஷயம் கிடைத்திருக்கிறது. இங்க அடிக்க மாட்ட வாங்க அப்படின்னு சொல்லி விஜயகாந்த் கூப்பிடுற மாதிரி அப்படி கூப்பிட்டு ஒருத்தர் அடிச்சு அனுப்பியிருக்காரு. தாய்லாந்து நாட்டினுடைய முன்னாள் ராணுவ தளபதியாக இருந்த பிரவிட் வாங்சுவாங் பலத் பிரசாத் அப்படின்ற கட்சியில அரசியலில் ஈடுபட்டு வராரு. மூத்த அரசியல் தலைவரான வாங்சுவானிடம் ஒரு பெண் பத்திரிகையாளர் அந்த நாட்டினுடைய புதிய பிரதமர் ஷினவத்ரா பத்தி கேள்வி எழுப்பியிருந்தாங்க. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், நேற்று தினம் பேசியிருந்தால அந்த முப்பத்தி ஏழு வயதான பெண் பிரதமர். அந்த கேள்வியால கோபமடைந்த அவர் வந்து அந்த பெண் பத்திரிகையாளருடைய தலையில அடிச்சிருக்காராம். பிறகு கோபத்தோடு அங்கிருந்து கிளம்பி சென்றிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த வீடியோ வந்து சமூக வலைதளங்களில் வெளியாகி அந்த நாட்டில் மிகப்பெரிய சர்ச்சையாக மாறியிருக்கிறது. இந்த விவகாரம் தொடர்பாக பெண் பத்திரிகையாளர் வந்து புகார் வழங்கியிருக்காராம். இதனையடுத்து இது தொடர்பாக விசாரணை நடத்தப்படும் என்று அந்த நாட்டு பாராளுமன்றம் அறிவித்திருக்கிறது. பெண் பத்திரிகையாளர் தாக்கப்பட்டதுக்கு தாய்லாந்து பத்திரிகையாளர்கள் சங்கமும் வந்து கண்டனம் தெரிவித்திருக்கிறது. அந்த வீடியோ காணொலி செம்ம வைரல் ஆயிட்டு இருக்குது. அந்த வீடியோ காணொலி பாத்தீங்கன்னு சொன்னா அவரே நடக்க முடியாம நடந்து வந்துட்டு இருக்காரு. அவர்கிட்ட அந்த பெண் பத்திரிகையாளர் ரொம்ப சாதாரணமா சிரிச்சு கொண்டு தான் கேள்வி கேட்கறாங்க. இவர் செம்ம கோபத்துல தலையில பலமா தான் அடிக்க ட்ரை பண்றாரு. ஆனால் அவருடைய வயது முதிர்ச்சி காரணமாக அவ்வளவு பலமா அடிக்க முடியல, லைட்டா தட்டிட்டு போறாரு. இப்ப அந்த பிரச்சனை அவருக்கு எதிரான பிரச்சனையாக மாறி இருக்கிறது.